Hello friends, welcome to Yuva shreem's choice. இப்போ நாம் பார்க்க போகிற ரெசிபி சுவையான பலாப்பழ கொழுக்கட்டை. இது செய்யறதுக்கு பலா சுளைகள் 10 எடுத்துக்கணும். இது மிக்சர் ஜாரில் போட்டுக்கணும். இது கூட 50 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி இதில் தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஒரு பாத்திரத்தில் 200 கிராம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கணும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கணும். இதில் அரைச்சி எடுத்து வச்சுருந்த பலாப்பழ விழுதை சேர்த்துக்கணும். இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போது இதை கைகளால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கலந்துக்கணும். அரை மூடி தேங்காயில் துருவி எடுத்து இதில் சேர்த்துக்கணும். இப்போ மாவு நல்லா சாஃப்டாக ஆயிடுச்சு. இந்த மாதிரி பிடிச்சு பார்த்தோம்னா நமக்கு நல்லா தெரியும். நல்லா சாஃப்டாக இருக்கணும் மாவு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு அதிகமாகிடுச்சுன்னா பலாப்பழம் அரைச்ச மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை கலந்து இதில் விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போது கொழுக்கட்டை மோல்டு எடுத்துக்கலாம். மாவு கரெக்டான பதத்துக்கு இருந்ததுன்னா இதில் ஒட்டாமல் அழகாக வரும். கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா இதில் சரியாக வராது. நான் தண்ணி இதில் எதுவுமே சேர்க்கலை, பலாப்பழ விழுதையே சேர்த்து இதில் பிசைஞ்சிருக்கேன். இந்த மாதிரி மோல்டில் செஞ்சோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ கொழுக்கட்டைகள் வேக வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு இதை ஸ்டீம் பண்ணி வேக வைக்கணும். இது வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகும். இப்போ 10 நிமிஷம் கழித்து நாம் இதை திறந்து பார்க்கலாம். சுவையான பலாப்பழ கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.